கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். கடந்த முறை நாங்கள் பார்த்து, நாங்கள் அந்த வாலிபனை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், அவன் வந்து எல்லாத்தையும் நான் சிறு வயதில் தொடங்கி நான் எல்லாத்தையும் கை கொண்டு வாரேன்னு சொல்லி அவன் தன்னை பற்றி சொன்னான். ஆனால் கர்த்தர் என்ன சொன்னார் என்றால், உன்னிடத்தில் ஒரு குறை உண்டுன்னு சொல்லி அவனை எச்சரித்தார். அந்த குறையை நீ எடுத்து போட்டால்தான் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்கலாம்னு சொல்லி. ஆனால் பார்த்தே அவன் கேட்டான். அவனுக்கு குறை என்னன்னு சொல்லி அவனுக்கு தெரியும், இயேசு உணர்த்தினார். ஆனால் அவன் கேட்டுட்டு அதை விட அவனுக்கு விருப்பம் இல்லை, துக்கத்துடன் போய்விட்டான்னு சொல்லி நாங்கள் பார்க்குறோம். அப்புறம் அந்த நிலைமை நமக்கு வரக்கூடாது. ஸோ நாம் செய்கிற காரியங்களை வைத்து நான் நினைக்கக்கூடாது நித்திய ஜீவனுக்குள் போகலாம், பரலோகம் போகலாம்னு சொல்லி. இல்லை, நாம் விட வேண்டிய காரியங்களை விட்டு விட வேண்டும். அதை சிறு நரிகளையும் கொடிய நரியும் நமக்கு பிடிங்க. ஏனென்றால் என்னுடைய வாழ்க்கையை அது கெடுக்கிறது, என்னுடைய குடும்ப வாழ்க்கையை அது கெடுக்கிறது. சிறு நரிகள், சின்ன சின்ன காரியம் நாம் வந்து கவனஈனமாக நாம் விட்டு விடுகிறோம். அதை நாம் பிடுங்கோணும். அந்த காரியத்தை பிடுங்காட்டா பார்த்தீங்கன்னா நம்முடைய தோட்டத்தை கெடுக்கும், நம்முடைய குடும்ப வாழ்க்கையை கெடுக்கும். அத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், அதை நீ விடு மகனே என்று சொல்லி. அப்போ நம்மை ஆராய்ந்து பார்க்க வேணும். அப்போ எப்படி நாம் ஆராய்ந்து பார்க்கலாம் என்றால் கர்த்தருடைய வார்த்தை, அந்த வார்த்தை தான் பார்த்தீங்கன்னா நம்மை திருத்தும். அப்போ இன்றைக்கு நம்முடைய கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க விருப்பம் இல்லாட்டால் என்னிட நாம் வந்து கர்த்தர் நம்மை எச்சரித்து நம்மை திருத்துவார்? என்னிட நம்முடைய வாழ்க்கை மாறும்? பாருங்க, ஆதாம் ஏவாள் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு விலகி ஓடினார்கள். நம்மள அவருடைய தேவன்ட்டு போயிருக்கலாம், ஒத்துக்கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, நான் உம்முடைய வார்த்தை மீறி நடந்துட்டேன், என்னை மன்னியும்னு சொல்லி கேட்டிருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ஐக்கியம் துண்டிக்கப்பட்டபடினாலே பாருங்க, தேவனுடைய சத்தத்தை கேட்டு அவர்கள் விலகி ஓடினார்கள். அப்போ இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எத்தனை பேர் அவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காம விலகி நாம் ஓடுகிறோம். நம்ம கேட்க விருப்பம் இல்லை, என்ற ஆசீர்வாதமான வார்த்தை இல்லை, கண்டிக்கிற வார்த்தையாக இருக்கிறது, என்னை மனம் திரும்புவது கேட்ட வார்த்தையாக இருக்கிறது, என்னை உணர்த்துகிற வார்த்தையாக இருக்கிறது. அதான் எனக்கு கேட்க விருப்பம் இல்லை. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார் என்றால் நாம் கேட்க ரெடியாக இருக்கிறோம். அடுத்த ஆண்டு உனக்கு நல்ல ஒரு வீடு ஆண்டு தருகிறான்னு சொன்னால் நம்ம கேட்க ஆசையாக இருக்கிறது. நீ மென்மேலும் பலப்படுவாய்ன்னு சொல்லும்போது கேட்க ஆசையாக இருக்கிறது. ஆனால் மனம் திரும்ப உன்னிடத்தில் குறை உண்டு கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லும்போது அது கேட்க விருப்பம் இல்லை. நாம் இருதயத்தை கடினப்படுத்துகிறோம், அவருடைய சத்தத்தை விட்டு விலகி ஓடுகிறோம், சமூகத்தை நாம் விட்டு விலகி ஓடுகிறோம். பாருங்க, எப்படி பிசாசு நம்மை வஞ்சிக்கிறான்னு பாருங்க. ஸோ இன்றைக்கு நாங்கள் பார்ப்போம் பார்த்தீங்கன்னா எப்படி பிசாசு இன்றைக்கு குடும்பங்களை வஞ்சிக்கிறான். ஸோ அதை வார்த்தையின் அடிப்படையிலிருந்து உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன். அப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்வதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தையின்படி தான் நான் சொல்லுகிறேன். அப்போ எனக்கு கர்த்தர் கற்றுத்தந்த காரியத்தை தான் உங்களுக்கு நான் சொல்லுவேன். ஏதோ என்னுடைய ஞானத்தில் வந்து எழும்புனது ஒன்றுமல்ல, இதெல்லாம் கர்த்தர் எனக்கு கற்றுத்தந்த காரியங்கள். பாரு, அதுதான் உங்களுக்கு நான் உங்கள் மத்தியில் சொல்லி கொண்டு வாரேன். பாருங்கள், முதலாவது காரியத்தை நாங்கள் பார்ப்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 3லேருந்து 10 உள்ள வசனங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
பாரு, உங்களுக்கு தெரிஞ்ச வசனங்கள் தான் அது. அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனையானால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். அப்பொழுது பிசாசு அவரை பரிசுத்த நகரத்துக்கு கொண்டு போய் தேவாலயத்து உட்பரிக்கை மேல் அவரை நிறுத்தி, நீர் தேவனுடைய குமாரனை ஆனால் தாழ குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லி இடராதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறது என்று சொன்னான். அதற்கு இயேசு, உன் தேவனாய் கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே என்றார். மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலை மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையையும் அவருக்கு காண்பித்து, நீ சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவை எல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான். அப்பொழுது இயேசு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாய் கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றார். பாரு, உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தை தான் இது, அதிகமாக நீங்கள் வாசிச்சிருப்பீங்க. பாருங்க, எப்படி பிசாசின் குடும்பங்களை வஞ்சிக்கிறான்னு சொல்லி இந்த வசனத்தின் அடிப்படையிலே நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். பார், முதல் காரியத்தை பார்த்தீங்கன்னா அவன் எப்படி அவன் வஞ்சிக்கிறான்னு மூன்றாம் வசனம் சொல்லுகிறது. அப்பொழுது சோதனைக்காரன் பாருங்க, பிசாசு வந்து அவரிடத்தில் வந்து என்ன சொல்லுகிறான், நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்று அவன் ஒரு ஐடியா கொடுக்கிறான். இன்றைக்கு பாருங்க, பிசாசு அப்படிதான் நமக்கு சில ஐடியாக்களை தருவான். நம்முடைய வாழ்க்கையில் சில சில ஐடியாக்களை தருவான், நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி. பாருங்க, அப்போ இயேசுவுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறான்டா, இயேசுவே உமக்கு பசி உண்டாயிட்டு, ஸோ அப்போ உமக்கு வல்லமை இருக்கு, ஏன்னா நீ தேவனுடைய குமாரன் தானே, அப்போ நீ தேவனுடைய குமாரனாக இருக்கிறபடியால் நீர் வந்து இந்த கல்லை அப்பமாக மாற்றுமால் முடியும், அப்போ நீர் அதை செய்யும்னு சொல்லி அவன் சொல்லுகிறான். அப்போ அவன் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, அவன் சொல்லுகிற என்ன பார்த்தீங்கன்னா, கல்லை அப்பமாகிறது பாருங்க பெரிய வேலை இல்லை, ஏண்டா வல்லமை இருக்கு எனக்கு, ஸோ அதை நான் செய்யலாம். ஆனால் இயேசு அப்படி அவர் சிந்திக்கல பாருங்க. அப்போ முதலாவது பார்த்தீங்கன்னா அவன் எப்படி நம்மை நடத்துவானண்டா, நம்மை விழத்தள்வதற்கு சுய பிரயோஜனத்தை தேட வைப்பான். பாருங்க, அப்போ இயேசுக்கு பசி உண்டாயிட்டு, அப்போ அவருக்கு அந்த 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 பசி அவருக்கு வந்திருக்கு. அப்போ அவருக்கு ஒரு ஒரு பிரயோஜனம் இருக்குது. அந்த கல்லை அப்பமாக மாற்ற அவருக்கு பிரயோஜனம் இருக்கு. ஏனென்றால் அவருக்கு பசி உண்டாயிட்டு. அப்போ இன்றைக்கு நம்முடைய தேவையை வைத்து சுயநலமாக நம்முடைய வாழ்க்கையை வாழ அவன் நம்மை நடத்துவான். அதான் பார்த்தீங்கன்னா சுய பிரயோஜனம். அதை உங்கள் வசனத்தை நான் காட்ட விரும்புகிறேன். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஒவ்வொருவனும் தன் சுய பிரயோஜனத்தை தேடாமல் பிறனுடைய பிரயோஜனத்தை தேட கடவன் சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இயேசுவுக்கு தேவை இருந்தது தான், பசி வந்தது தான் அவருக்கு. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன் சுய பிரயோஜனத்தை அவர் தேடவில்லை.
பாருங்க, அவர் அதை தேடவில்லை. பாருங்க, அதுக்கு அவர் என்ன சொல்கிறார் பார்த்தீங்கன்னா, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான்னு சொல்லி அவனுக்கு பதில் கொடுக்கிறார். அப்போ இன்றைக்கு பிசாசு பார்த்தீங்கன்னா எப்படி குடும்பங்களை வஞ்சிப்பான்டா, சுயநலமாக நடக்க வைப்பான். இன்றைக்கு பாருங்க, அநேக குடும்பங்களிலே சுயநலமாய் தான் இருக்கிறது. இன்றைக்கு பாருங்க, ஒரு காலத்திலே வந்து பெற்றோர் வந்து பிள்ளைகளுக்கு பாருங்க நல்லா கவனித்தார்கள். பாருங்க, பிள்ளைகளுக்கு சமைத்து கொடுத்து, வீட்டில் சமைத்து அதெல்லாம் ரெடி பண்ணி அவர்கள் சாப்பாடு எல்லாம் கொடுத்து ஒரு காலத்தில் செய்த. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கணவன் மனைவி எல்லாம் வேலை செய்கிறார்கள். இன்றைக்கு பிஸி, அவர்களுக்கு டைம் இல்லை சமைக்க கூட. அப்போ எல்லாம் பார்த்து கடை சாப்பாடாக போய்விட்டது. அப்போ பிள்ளைகளுக்கு பணம் கொடுத்துட்டு நீ ஸ்கூலுக்கு போய் வரும் வழியிலே நீ சாப்பிட்டு ஏதாவது சாப்பிட்டு வான்னு சொல்லி இப்போ அப்படியான ஒரு சூழ்நிலைக்கு இன்றைக்கு குடும்பங்கள் தள்ளப்பட்டிருக்கிறது. ஏன்னாடா எல்லாரும் வேலை, பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போவார்கள் விடியவில்லைன்னு, கணவன் மனைவி வேலைக்கு போவாங்க, அப்புறம் ஆகலும் லேட்டாக தான் வருவாங்க. அப்போ சமைக்க டைம் இல்லை இன்றைக்கு பாருங்க. அப்போ அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அநேகர் வந்து சுயநலமாக வாழ்கிறார். அதே மாத்திரமல்ல, இன்றைக்கு பாருங்க, பணம் சம்பாதித்து வரும்போது மனைவி சொல்வார், இது என்னுடைய பணம் என்கிறார். கணவன் சொல்வார், இது என்னுடைய பணம், என்னுடைய பணத்தை செலவழிக்க எனக்கு இஷ்டம் இல்லையா என்று சொல்லி பாருங்க, அந்த பண விஷயத்திலே கணவன் மனைவி பிரிந்திருக்கிறார்கள். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரெண்டு அக்கௌண்ட் இருக்கும். அப்போ அது எந்த பணம் உண்ட பணம்னு சொல்லி அதுக்குள்ளே வாக்குவாதங்கள் வரும். போன முறை நான் தான் செலவழிச்சு, இன்றைக்கு நீ செலவழி. பாருங்க, குடும்பம் நடக்கிற காரியங்கள். அப்போ அதெல்லாம் குடும்பம் வேண்டாம், நாம் ஒன்றாக இருந்து செய்ய வேண்டும் எல்லாத்தையும். பணம் எல்லாம் ஒரு பணம் தான், அது உண்ட பணம் எந்த பணம் என்றும் இல்லை. பாருங்க, அதான் சுயநலம். பாருங்க, அதான் சுய பிரயோஜனத்தை தேட வைப்பான். இதை பாருங்க, பிள்ளைகளே வடிவா தாய் பெற்றோர்மார் வடிவாக கவனிப்பதில்லை. பாருங்க, இப்போ வரும் காலங்களை பார்க்கும்போது பிள்ளைகளோடு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா டைம் செலவழிப்பதும் இல்லை, பிள்ளைகளை கவனிப்பதும் இல்லை. இன்றைக்கு பாருங்கள், அநேக பெற்றோர் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஃபோனில் இருப்பதும், ஃபோன் மணித்தியா கணக்கும் ஃபோன் கதைப்பதும், இப்படி டைம் போய் கொண்டிருக்கிறது. பிள்ளைகள் உட்கார்ந்து கதைப்பதும் இல்லை, அவரோட டைம் எடுப்பதும் இல்லை. ஸோ இப்படி பாருங்கள், இளம் குடும்பங்களில் இப்படியான காரியத்தை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ ஒருவருக்கு ஒரு பாருங்க விசாரிப்பு இன்றைக்கு இல்லை. இப்போ ஒருவருக்கொருவர் கவனிப்பது இல்லை. பாருங்க, அப்போ அந்த தங்களே அவங்க குறித்து அதே குறித்து அவங்க என்ன செய்வாங்க, தங்களையே குறித்து பார்த்து தங்களையே அவங்க தங்களையே மேய்த்து கொண்டிருப்பார்கள். அதான் இன்றைக்கு குடும்பங்களை நாங்கள் பார்க்குறோம். சுயநலமாக ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு பிசாசினால் இன்றைக்கு நடத்தப்படுகிறார் குடும்பங்கள். ஸோ இப்படி நான் சொல்லிக்கொண்டே போகலாம். குடும்பங்கள் நடக்கிற காரியங்கள் அதெல்லாம் சுயநலமாக இன்றைக்கு போய்விட்டது. இன்றைக்கு பாருங்கள், எல்லாம் ஒரு பிரிஞ்ச நிலைமை. அதான் சொன்னோம், பணத்தில் பிரிவு இருக்குது பாருங்கள், எல்லாம் செய்கிற காரியங்களில் பிரிவு இருக்குது. அதெல்லாம் சேர்ந்து வந்து இன்றைக்கு செய்வதில்லை. அப்போ பாருங்கள், பிசாசு பாருங்கள், இயேசுவை எப்படி சோதிச்சானு சொன்னால், இந்த உமக்கு தேவை இருக்கிறபடியால் அந்த தேவைக்கு நிமித்தமாக நீ இதை செய்யும் என்று சொல்லி ஐடியா கொடுக்குறான். அப்போ இன்றைக்கு நம்முடைய தேவையை வைத்து தான் சுயநலமாக நாம் சிந்திக்கவும் சுயநலமாக நாம் செயல்படவும் பிசாசு இந்த நாட்களிலே குடும்பங்களை நடத்துகிறான். ஸோ ஆகவே இதை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பாருங்கள், இன்றைக்கு வந்து நமக்கு பணம் இருக்குன்னு சொல்லி எந்த இஷ்டத்துக்கு நான் செயல்பட முடியாது. ஏன்னா அந்த பணத்தை தந்தவர் கர்த்தர்.
அப்போ எனக்கு என்னுடைய சுயநலத்துக்காக நான் என்னுடைய பணத்தை, கர்த்தர் தந்த பணத்தை என் இஷ்டத்துக்கு நான் செயல்படுத்த முடியாது என்று அவருக்கு நான் கணக்கு கொடுக்க வேண்டும். அதே மாதிரி தான் என்னுடைய கர்த்தர் எனக்கு பிள்ளைகள் தந்தால் பிள்ளைகளை கர்த்தருக்கு ஏற்ற விதமாக நான் வளர்க்க வேண்டும். கர்த்தர் என்ன சொல்லுகிறார் அதன்படி தான் பிள்ளைகளை நாம் வந்து வளர்க்க வேண்டும். எடுக்கிற தீர்மானங்களும் கர்த்தர் சொல்லி தான் செய்வேன். ஆனால் இன்றைக்கு நான் சுயநலமாக தீர்மானம் எடுக்கிறோம். அவனோட படிப்பு காரியத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நாமாவே சுயநலமாக தீர்மானங்கள் எடுக்கிறோம். கர்த்தரிடத்தில் கேட்பது இல்லை. பிள்ளையோட படிப்பு காரியங்களோ அவனுடைய எதிர்காலங்களோ நாம் கர்த்தரிடத்தில் கேட்பது இல்லை. இந்த படிப்பு நிமித்தமாக பாருங்க, எத்தனை பெற்றோர் வெளிநாடுகளுக்கு தங்கள் பிள்ளைகளை அனுப்பி படிப்புக்கு வைக்கிறார்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா அது என்ன காரியம் என்றால் கர்த்தரிடத்து விசாரிப்பது இல்லை, கர்த்தரிடத்து கேட்பது இல்லை. ஆனால் அவர்கள் தாங்களாவே சுயநலமாக அந்த முடிவை எடுத்து கர்த்தர் கொடுத்த பிள்ளைகளை அவர்களாவே முடிவெடுத்துட்டு கர்த்தரிடத்தில் கேட்காம வெளிநாட்டுக்கு அனுப்பி விடுகிறார்கள். அவன் பாருங்க, படிப்பு அவனுக்கு இருக்கு, ஆனால் துன்மார்க்கமாய் அவன் மாறிவிட்டான். கர்த்தரை விட்டு துன்மார்க்கமாய் வந்து வாழ்கிறான். கர்த்தரை விட்டு பின்வாங்கி போய்விட்டான். பாருங்க, என்ன பிரயோசனம்னு பாருங்க. படிப்பு இருந்தும் கர்த்தரை விட்டு பின்மாக்கமா போனான். அதுக்கு என்ன காரணம்? படிப்பை தான் நாங்கள் பார்த்தோம், நல்ல படிப்புன்னு பார்த்தோம், அதான் படிப்பினால நல்ல வருமானம் வரும் என்று பார்த்தோம், நல்ல காரியங்களை பார்த்தோம். ஆனால் அதால் வர விபரீதங்களை நாங்கள் பார்க்கவில்லை. சோதோம் கொமோரா பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தேவனுடைய தோட்டம் போல தான் இருந்தது, ஏதேன் தோட்டம் போலவும் எகிப்தின் தேசம் போல தான் இருந்தது. ஆனால் உள்ளுக்கு அருவருப்பு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு தெரியல லோத்துக்கு. அது ஆபத்து. வெளியிலே பார்க்கும்போது நல்ல படிப்பு தான், வெளியிலே பார்க்கும்போது நல்ல இடம்தான், வெளியிலே பார்க்கும்போது எல்லாம் நல்லா தான் இருக்குமா, உள்ளுக்குள்ள ஆபத்து இருக்கு, பிசாசு உள்ளுக்குள்ள இருக்கிறான் பாருங்க. அதனால தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்போ அதனால் நாம் சுயநலமாக எந்த தீர்மானமும் எடுக்கக்கூடாது. கர்த்தரிடத்தில் கேட்க வேண்டும். என்ன காரியமாக இருந்தால் குடும்பமான கர்த்தர் சமூகத்தில் கேட்க வேண்டும். ஆண்டவரே, இப்படி இப்படி காரியங்கள் இருக்கு, உம்முடைய சித்தம் என்ன ஆண்டவரே, நீர் எங்களுக்கு சொல்லும் என்றா உம்முடைய சித்தத்தின்படி செய்ய நாங்கள் விரும்புகிறோம்னு சொல்லி கர்த்தரோடு சேர்ந்து நாம் வந்து ஜெபிச்சு நாம் தீர்மானங்கள் எடுக்க வேண்டும். கர்த்தர் பேசுவார், அதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அவற்றை கேட்டு நாம் எல்லாம் செய்ய வேண்டும் என்று தான் கர்த்தர் விரும்புகிறார். என்று அவர் தான் நம்முடைய பரம தகப்பன், அவர் தான் என்னுடைய எஜமானன், அவர் தான் என்னுடைய நல்ல மேய்ப்பன். என்ன இனிவரும் காலங்களில் நடக்கிற ஆபத்துகள் நமக்கு தெரியாது, ஆனால் என்ன எஜமானனுக்கு தெரியும். அதனால் அவர் அதுக்கேற்ற விதத்தில் நடத்துவார். அப்போ அது நாம் வந்து சுயநலமாக நாம் முடிவெடுக்கக்கூடாது. பிசாசு நம்மை நடத்துவான் சுயநலமாக முடிவெடுத்து அதாலே நமக்கு பாதிப்பு வருவது தான் அவனுடைய திட்டம். எத்தனை பேர் பாருங்க சுயநலமாக முடிவுகள் எடுத்து அதாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பிள்ளைகள் பாருங்க துன்மார்க்கமாக போய் வெளிநாட்டு போய் நல்லா படித்திருக்கிறார், நல்ல படிப்பு இருக்கு, ஆனால் ஆண்டவர் இல்லாமல் போய்விட்டார். அவங்களுடைய வாழ்க்கையிலே துன்மார்க்கமாய் போகிறார்கள், பாவ பழக்கத்திலே கட்டப்பட்டிருக்கிறார்கள், பிழையான நண்பர்கள் சேர்க்கையினாலே பிழையான வழியிலே போயிருக்கிறார்கள் என்று எத்தனை பெற்றோர் பாருங்க கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு என்ன காரணம்? பிழையான முடிவெடுத்தார்கள், சுயநலமாக முடிவெடுத்தார்கள். அது பிசாசு நடத்துவான். நாம சுயநலமாக முடிவெடுக்கிறது குடும்பத்திலே நாம் பாருங்க வசதி அதுக்கேற்ற விதமாக தான் நாம் முடிவெடுக்கிறோம். கர்த்தரை சார்ந்து கர்த்தரை பிடித்து கொண்டு முடிவெடுப்பது இல்லை, அது ஆபத்து. பாருங்க, சுயநலமாக நம்மை நடத்த வைப்பான், அந்த சுய பிரயோஜனத்தை தேட வைப்பான். அதான் நாங்கள் பார்த்தோம். ஒவ்வொருவரும் தன் சுய பிரயோஜனத்தை தேடாமல் பிறனுடைய பிரயோஜனத்தை தேட கடவன்.
அப்போ கர்த்தரிடத்தை நான் கேட்க வேண்டும். ஆண்டவர் இப்படி இப்படி இருக்கு, உம்முடைய சித்தம் என்ன எங்களோடு சொல்லும், எங்களுக்கு சொல்லி தாரும்னு சொல்லி கர்த்தரிடத்தை முதல் விசாரிக்க வேண்டும். அது பிறகு நாம் தீர்மானங்கள் எடுக்க வேண்டும். ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.